முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்தார் என்று நாம் கூறவில்லை.
பணம் இல்லாததால் டிக்கெட் இல்லாமல் திருட்டுத்தனமாக ரயில் ஏறி சென்னைக்கு வந்தவர் கருணாநிதி. இன்று ஆசியாவில் உள்ள பணக்கார குடும்பங்களில் இவரது குடும்பமும் ஒன்று என்று நான் குறிப்பிட்டதை குறை கூறுகிறார் கருணாநிதி.
இதை புரட்சி தலைவி அம்மாவும் கூறவில்லை.
இதை நான் கூறவில்லை. கருணாநிதியின் நெருங்கிய நண்பரான கவியரசு கண்ணதாசன் டிக்கெட் இல்லாமல் கருணாநிதி ரயில் பிரயாணம் செய்தது குறித்து பலமுறை தெரிவித்திருக்கிறார். அதைத்தான் நான் குறிப்பிட்டேன்.
மறைந்த தலைவரை பற்றி விமர்சிப்பது நமது நோக்கமும் அல்ல, விருப்பமும் அல்ல. ஆனால் மறைந்த புரட்சி தலைவி அம்மாவை பற்றி நாம் புகழ்ந்து பேசி கருத்து வெளியிடும் போது அதற்கு எதிர்கருத்தாக அவரை பற்றி கடுமையான விமர்சனங்கள் செய்து சிலர் கருத்து வெளியிடுகின்றனர். அவரை ஏ ஒன் குற்றவாளி என்றும் உச்ச நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி என்றும் கூறுகின்றனர். இவர்களுக்கெல்லாம் ஒரே பதில்தான், சிறைக்கு சென்றவர்கள் எல்லாம் குற்றவாளிகளும் இல்லை, வெளியில் உலவிக் கொண்டிருப்பவர்கள் எல்லாம் நிரபராதிகளும் இல்லை. ஏனெனில் சட்டம் ஒரு இருட்டறை. இதையும் நாம் கூறவில்லை, பேரறிஞர் அண்ணா கூறியிருக்கிறார். தம் வாழ்நாளில் எதிர்க்கட்சிகளால் தம் மீது புனையப்பட்ட மற்ற அனைத்து வழக்குகளிலும் நேர்மையின் நெஞ்சுரத்தோடு எதிர்கொண்டு வாய்மையின் வலிமையோடு வெற்றி கண்டவர் புரட்சித் தலைவி. குறிப்பிட்ட இந்த வழக்கு புனையப்பட்ட பிறகும் கூட மக்களால் ஏகோபித்த ஆதரவோடு மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக அரியணையில் அமர வைக்கப்பட்டவர் புரட்சித் தலைவி.
ஜே ஜெயலலிதா என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற
குறிப்பிட்ட இந்த வழக்கு குறித்து சட்டப்பேரவையில் ஒருமுறை விவாதம் வரும்போது எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர், நீங்கள் தானே முதலமைச்சர், இந்த வழக்கை வாபஸ் பெற்றுக் கொள்ளலாமே என்று கூறியதற்கு முதலமைச்சர் புரட்சி தலைவி இந்த வழக்கை மற்ற வழக்குகளைப் போல் நீதிமன்றத்தில் எதிர்கொண்டு தாம் வெற்றி பெறுவேன் என்று கூறிவிட்டார். சட்டம் ஒரு இருட்டறை என்பதாலோ என்னவோ, ஒருவர் மறைந்த பிறகு அவர் குறித்தான தீர்ப்பு வெளிவருகிறது என்று ஏதுமறியா மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
எனக்கு எல்லாமே தமிழக மக்கள்தான்.